அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரியல் எஸ்டேட் புரோக்கர் கேதிஸ் கதைக்கிறேன். இன்று நான் உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட்ல நிற்கிறேன். ஒரு வீடொன்றை காட்ட போகிறேன். என்னிடம் பலர் கேட்பார்கள், எங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி சிறிய வீடுகள் இருந்தால் கூறுங்கள், எங்களுக்கு பெரிய வீட்டை எஃபோர்ட் பண்ண முடியாமல் இருக்குன்னு கூறுவார்கள். அதனால் நான் எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன், உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி, நீங்கள் எந்த உங்களுடைய சேலரிக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய எவ்வளவு உங்களால் மாதம் கட்ட முடியுமோ அதற்கேற்ற மாதிரி வீட்டை நாங்கள் வேண்டலாம். ஆனால் சில வேளை நாங்கள் அந்த உங்களுக்குரிய அந்த லொக்கேஷன்களை மாற்ற வேண்டி வரும். என்று சொன்னால் நீங்கள் ஒரு மிக விலை கூடிய ஒரு லொக்கேஷனிலே ஒரு வீட்டை கேட்டால் நாங்கள் எங்களால் அந்த லொக்கேஷனிலே அந்த விலைக்குரிய வீட்டை பார்க்க முடியாது. ஆனால் இந்த மொன்ட்ரியலை சுற்றி ஒரு மணித்தியால தூரத்திற்குள், அதாவது ஒரு 45 மினிட்ஸ் தூரத்துக்குள் உங்களுக்குரிய அந்த வீட்டை வேண்டக்கூடியதாக இருக்கும். மொன்ட்ரியல் அந்த ஏரியாவின், அதாவது அந்த சிட்டி, மொன்ட்ரியல் எந்த ஒரு இடத்துல அந்த சிட்டியை சுற்றி அந்த சிட்டியினுடைய அந்த பிரைம் லொக்கேஷன்ல எப்பொழுதும் விலை கூடத்தான் இருக்கும். ஆனால் உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 45 மினிட்ஸுக்குள்ளும் அந்த பஸ், மெட்ரோ எல்லா வசதிகளுக்கும் ஏற்ற மாதிரியான அந்த லொக்கேஷனுக்குள்ளே, அதை விட இல்லாட்டி ரேம் போகிற மாதிரி அல்லது உங்களுக்கு ஒரு ட்ரெயின் வந்து டவுன் டவுனுக்கு ஹாஃப் அன் ஹவர்லேயே ஒரு 45 ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே போகிற மாதிரி அந்த லொக்கேஷனுக்குள்ளே அந்த ப்ராப்பர்ட்டியை அமைக்கக்கூடியதாக இருக்கும். நான் இப்பொழுது ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு வந்திருக்கிறேன். பாருங்கள், இது வந்து இந்த ப்ராப்பர்ட்டியினுடைய விலை வந்து 399. அதாவது இந்த வீடு வந்து 399. அது வேற ஒரு நாட்டுக்காரருடைய வீடு. அந்த வீட்டுக்கு பார்ப்பதற்காக நான் வந்திருக்கின்றேன் என்று காட்டுவதற்காக எனக்கு இப்பொழுது 9:45 10 மணிக்கு அப்பாயின்மெண்ட். இந்த வீட்டை காட்டுவதற்காக வந்திருக்கிறேன். இது வந்து 399. இது ஒரு பங்களோ ஹவுஸ் 399. அப்போ நான் என்னென்னு சொன்னால் இந்த இப்படியான வீடுகள் இந்த ஏரியாக்கள், இது வந்து சத்துக்கேயிலே இருக்கு. மொன்ட்ரியல் சத்துக்கே வந்து எங்களுக்கு டவுன் டவுனுக்கு கிட்டத்தான், ஈஸி ஆக்சஸ். இப்பொழுது மொன்ட்ரியல் இந்த பெண்டாமிக்கு பின்பு மொன்ட்ரியலை சுற்றி எல்லா இடமும் மக்கள் பரவலாக வீடுகளை வாங்குகிறார்கள். முந்தி தான் சில குறிப்பிட்ட லொக்கேஷன்களில் தான் அதிகம் விற்போம். இப்பொழுது மொன்ட்ரியலை சுற்றி 1 ஹவர் டிஸ்டன்ஸ்லேயே எல்லா இடமும் நாங்கள் வீடு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது உங்களுக்கு எப்படியான வீடு வேணும் என்றதை எல்லா லொக்கேஷன்லையும் பார்க்கலாம். அதாவது இந்த லொக்கேஷன்லேயும் நல்ல வீடுகளும் புது வீடுகளும் இருக்கின்றன. இது கொஞ்சம் பழைய லொக்கேஷன். இந்த வீடு 399. அப்போ இது அதை விட குறைய கூட இருக்கின்றது. நீங்கள் உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கலாம். என்றால் மோட்கேஜ் செய்வது கூட ஒரு பெரிய அமௌண்டான வீடுகளுக்கு நீங்கள் குவாலிஃபை பண்ணப்பட மாட்டீர்கள். உங்களுடைய சேலரியின் படி குவாலிஃபை பண்ணப்பட மாட்டீர்கள். அதாவது நார்மலாக ஒரு சாதாரணமாக நீங்கள் குவாலிஃபை பண்ணப்பட வேண்டும் என்று சொன்னால் ஒரு 400,000 வீட்டை வாங்குவதற்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட $100,000 உங்களுடைய இன்கம் இருக்கும் பட்சத்தில் தான் நாங்கள் அந்த 400,000 வீட்டை வாங்கக்கூடியதாக இருக்கும். அதனால் உங்களுடைய அல்லது நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டியை வேண்டும். நாங்கள் டூப்ளெக்ஸ், ட்ரிப்ளெக்ஸ், ஃபோர்ப்ளெக்ஸை வேண்டும் பொழுது நாங்களுடைய அந்த ரெண்டல் இன்கத்தையும் காட்டலாம்.
இல்லை நீங்கள் தனி வீடு வாங்கணும் என்று சொன்னால் இந்த ப்ரைஸ் வந்து உங்களுக்கு எஃபோர்ட்டாக இருக்கணும், உங்களோட சேலரியை பாவித்து கட்டக்கூடியதாக இருக்க வேண்டும். பெரிய வீடு, அழகான வீடு என்று வாங்கி போட்டு அதை நீங்கள் கட்ட முடியாட்டி நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அதாவது உங்களுடைய வருமானத்தை வைத்துத்தான் அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்குவதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். சொல்வார்கள் விரலுக்கேற்ற வீக்கம் என்று, அவர் வைத்திருக்கிறார் இவர் வைத்திருக்கிறார் என்பதை தாண்டி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பட்ஜெட் இருக்கும், ஒவ்வொரு வேலை இருக்கும், ஒவ்வொரு சூழ்நிலையிலேயும் இருப்பீர்கள். அதனால் எங்களால் என்ன முடியுமோ அதற்கேற்ற மாதிரி எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ பழக வேண்டும். அதனால் அப்படி இருக்கும் பொழுது எங்களது வீட்டால் பிரச்சனை வராது. வீடு என்பது உண்மையிலேயே ஒரு சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட். நீங்கள் ஆறு சொன்னாலும் எந்த மார்க்கெட்டை சொன்னாலும், இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா நேற்று வந்து $770 பில்லியன் வந்து ஒரு சில நிமிடங்களில் வைப் அவுட் ஆகியிருந்தது. நேற்று டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஒரு நியூஸ் அறிவித்திருந்தார், சைனாவுக்கு இன்னும் 100% டாரிஃபை போட வேண்டும் என்று சொல்லி. அவர் அந்த நியூஸை ஒரு சின்ன நியூஸ்லேயே $770 billion wipe out ஆகியிருந்தது. ஆனால் எங்களுடைய ரியல் எஸ்டேட் என்பது அப்படி அல்ல. அப்படி எந்த ஒரு இது மாற்றத்திலே உடனே ஒரு நிமிஷத்திலே அந்த ரியல் எஸ்டேட்டினுடைய வேல்யூ குறையாது. இந்த ஸ்டாக் மார்க்கெட், கிரிப்டோ இப்படியானவைகள் எல்லாம் வந்து இப்போ அதிகமான இளைஞர்கள், யங் ஜென்ரேஷன் அதிலே இன்வெஸ்ட் பண்ணுகின்றார்கள். ஆனால் அவை வந்து ஹை ரிஸ்க் ஆனது. இப்போ ரியல் எஸ்டேட் என்பது வந்து பல நூறு வருஷங்களாக நாங்கள் எல்லோரும் எங்களோட தாத்தா காலத்திலிருந்து ஊர்லையும் சரி வெளிநாட்டிலும் சரி எங்கேயுமே ரியல் எஸ்டேட் என்பது வந்து ஒரு சொலிட்டான இன்வெஸ்ட்மெண்ட். நீங்கள் ரியல் எஸ்டேட்டிலே சரியான ரியல் எஸ்டேட்டை வெளிநாட்டில் நீங்கள் வாங்கும் பொழுது அதில் நீங்கள் மிகவும் அந்த பயனடைவது அதிகம். அதாவது சில பண்டாமிக் பிறகு டொரண்டோவிலே சில இடங்களிலே ப்ராப்பர்ட்டிகளை சிலர் வேண்டி கொஞ்சம் கஷ்டப்படுவதற்கு மிக முக்கிய காரணம் என்னென்று சொன்னால், ஒரு ப்ராப்பர்ட்டியை வைத்திருப்பதற்கு ஒரு பிரச்சனையும் வராது. அந்த ப்ராப்பர்ட்டியை விலை கூடினால் விற்கலாம் என்று சொல்லி அசைன்மெண்ட் செல்லில் விற்கலாம் அல்லது உடனே விற்கலாம் என்று எல்லாம் நினைத்து வாங்குவதும் கிட்டத்தட்ட ஸ்டாக் மார்க்கெட்லேயே நாங்கள் ஸ்டொக்கை பிளே பண்ணுவது போன்றதுதான். அதாவது விலை கூடினால் விற்கலாம் என்றால் அதுக்கு விலை கூடாமலும் போய்விடும். அப்போ அது வந்து ஹை ரிஸ்க்லேயே நீங்கள் வாங்குறீர்கள். நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கும் பொழுது அது விற்கலாம் என்றும் விற்கா விட்டாலும் உங்களால் கட்டக்கூடிய ஒரு நிலைமை இருந்தால் தான் வாங்க வேண்டும். அதனால் தான் நான் கூறுவேன் மொன்ட்ரியலில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டியை வேண்டும். இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டியை வேண்டும் பொழுது உங்களுக்கு இருப்பதற்கு ஒரு வீட்டை வேண்டுங்கள். அடுத்தது இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி வேண்டும் பொழுது மார்க்கெட்டில் என்ன மாற்றம் நடந்தாலும் அந்த ரெண்டல் இன்கத்தால் அந்த ப்ராப்பர்ட்டியினுடைய மந்த்லி பேமெண்ட்டை கட்டக்கூடியதாக இருக்கும். அதனால் தான் நான் அடிக்கடி கூறுவேன், நீங்கள் வந்து ஒரு ரெண்டாவது மூன்றாவது ப்ராப்பர்ட்டியில் வேண்டும் பொழுது இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டியாக வேண்ட வேண்டும் என்று. அந்த டொரண்டோவில் நீங்கள் 2-3 வீடுகளை வேண்டி வைத்து அதை கட்ட முடியாமல் இருப்பவர்களுக்கு அந்த காரணம், மிக முக்கிய காரணம் என்னன்னு சொன்னால், அந்த வீட்டிலிருந்து ஒரு நல்ல ரெண்ட் வந்திருந்தால் அந்த மோட்கேஜை கட்டலாம். மார்க்கெட் ஒரு வருஷம் 2 வருஷம் உங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த மார்க்கெட் திருப்பி நல்ல நிலைமைக்கு வரும் பொழுது உங்களால் அதை விற்று லாபம் அடையக்கூடியதாக இருக்கும். அதனால் மார்க்கெட் கூடுமென்ற ஒரு சிந்தனையிலே வேண்டினவர்கள் வந்து சிலர் வந்து அந்த டொரண்டோ ஏரியாவிலே என்னை அடிக்கடி தொடர்பு கொண்டு கதைக்கிறார்கள். உங்கள் மொன்றியிலிருந்து பல வருடங்களுக்கு முந்தி அங்கே சென்று செட்டில் ஆன கிளையன்ட்ஸ்கள் எல்லாம் நாங்கள் ரெண்டு வீட்டை வேண்டாங்கள், சிமெண்ட் செல் விற்கலாம் என்று நினைத்து வேண்டினாங்கள், விலை கூடினால் விற்கலாம் என்று வேண்டால் இப்போ கட்ட முடியாமல் இருக்கலாம் ஒரு சிலர் கூறுகின்றார்கள். ஆனால் உண்மையிலே வந்து அவ்வாறு வேண்டக்கூடாது. நீங்கள் வந்து எப்பொழுது ப்ராப்பர்ட்டி வேண்டுமானாலும் எங்களால் இந்த நிமிடம் கட்ட முடியுமா, மார்க்கெட்டில் என்ன நடந்தாலும் கட்ட முடியுமா என்பதை கட்டாயம் யோசிக்க வேண்டும். நாங்கள் இதுவரைக்கும் வித்த வீடுகளையும் சரி, மொன்ட்ரியலில் பொறுத்தவரையிலே இந்த கிளையண்டால் 100% கட்ட முடியுமா என்பதை மிகவும் தீவிரமாக பார்ப்பேன். அதாவது இவருடைய சேலரி, இவருடைய வாழ்க்கை செலவு, இவருடைய வைத்து இந்த ப்ராப்பர்ட்டியை இவர் கட்டுவார். சிலர் வந்து கேட்பார்கள், எங்களுக்கு $1 மில்லியன் வீட்டை வேண்டி தாங்க என்று. நான் அவருடைய கால்குலேட் பண்ணி பார்ப்பேன். உண்மையாக இவரை கட்ட முடியாதனால் நிச்சயமாக வேண்டி கொடுப்பதில்லை. நான் சொன்னீங்க 1 மில்லியன் ஓகே, நீங்கள் ஒரு 2 பிளெக்ஸ் வேண்டுங்க, இல்லை ஒரு 4 பிளெக்ஸ் வேண்டுங்க, உங்களுக்கு ஒரு பெரிய $5,000 ரெண்டல் இன்கம் வரும், நீங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருக்கலாம், இருந்தாலும் உங்களோட மோர்கேஜுக்கு ஒரு சாதாரண ஒரு ரெண்ட் அளவு தான் கட்ட வேண்டி வரும் என்று அவ்வாறான அட்வைஸ்களை கொடுப்பேன். இருந்தாலும் சிலர் அந்த ஆசை விடாது. அதனால் எல்லோரும் மனிதர்கள் தானே, நாங்கள் எல்லோரும் அந்த சில நேரம் அந்த ஒரு விடயத்தை நாங்கள் பிராக்டிக்கலாக அனுபவிக்கும் பொழுதுதான் அதை நாங்கள் பழகிக்கொள்வோம். ஆனால் உண்மையை பொறுத்த மட்டும் மொன்ட்ரியலை பொறுத்த மட்டும் நீங்கள் எந்த ப்ராப்பர்ட்டியை வேண்டியிருந்தாலும் விற்கலாம். அதாவது ஒரு பிரச்சனையும் வராது. இதுவரைக்கும் மார்க்கெட்லேயே ஒரு பிரச்சனையும் இல்லை. தொடர்ந்து மார்க்கெட் வெரி ஸ்ட்ராங்காகத்தான் இருக்கின்றது. அதை மொன்ட்ரியல் நான் சொல்வது வந்து கியூபெக் ப்ரொவின்ஸில், கியூபெக் ப்ரொவின்ஸ் வந்து வெரி ஸ்ட்ராங்காக தான் இருக்கின்றது. ப்ராப்பர்ட்டியின் ப்ரைஸ்களும் கூடிக்கொண்டு தான் போகின்றது. நீங்கள் ஒரு வீட்டை வாங்க வேண்டுமாக இருந்தாலும் அல்லது ஒரு வீட்டை விற்று போட்டு ஒரு வீடு வாங்க வேண்டுமாக இருந்தாலும் நீங்கள் அது சம்பந்தமான ஆலோசனை வேணுமென்றால் எம்மை தொடர்பு கொள்ளலாம். அதான் இந்த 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 வீடியோனுடைய முக்கிய நோக்கம் என்னன்னு சொன்னால், இந்த எல்லா ப்ரைஸுக்கும் நீங்கள் வீடு வேண்டலாம். அந்த வீட்டினுடைய வடிவங்களும் அந்த லொக்கேஷன்களும் மாறும். இன்ன விலை தான் வேண்ட வேண்டும் என்று இல்லை. மொன்ட்ரியல் ஏரியாக்குள்ளே வேண்டுவதாக இருந்தால், ஃபர்ஸ்ட் டைம் பையராக இருந்தால் நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி டூப்ளெக்ஸ்களை வேண்டுவது மிகச்சிறந்தது. அல்லாவிடில் இப்படி மொன்ட்ரியலை தாண்டி ஒரு 45 மினிட்ஸ் டிரைவிங் தூரத்திலே நீங்கள் ஒரு 399, 350, 400 ரேஞ்சில் வேண்டும் பொழுதும் உங்களுடைய மோர்கேஜும் மிக குறைவாக இருக்கும். அந்த ஒரு 5 இயர்ஸ் அந்த ப்ராப்பர்ட்டியை வச்சிருந்து அதில் ஈக்விட்டி வரும்பொழுது அதை ரீஃபைனான்ஸ் பண்ணியோ அதை வித்துட்டு நீங்கள் அடுத்த ஸ்டெப்பாக பெரிய ப்ராப்பர்ட்டியை வாங்கக்கூடியதாகவும் இருக்கும். இது வந்து எஃபோர்ட் பண்ண முடியாத ஆட்களுக்கு, உங்களால் உங்களோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களால் எஃபோர்ட் பண்ண வேண்டும் முடியும் என்று சொன்னால் நீங்கள் விரும்பிய ப்ராப்பர்ட்டியை நீங்கள் விரும்பிய இடத்தில் விரும்பிய விலைக்கு வேண்டலாம். உங்களுக்கு வீடு வாங்க விற்க இது சம்பந்தமான எந்த ஆலோசனைகளுக்கும் அல்லது ஒரு மோட்கேஜை சிறந்த வட்டி வீதத்திலே சிறந்த வங்கிகளை சிறந்த வட்டி வீதத்தில் பெற வேண்டும் என்றால் இருந்தாலும் நம்மை தொடர்பு கொள்ளலாம். எனது தொலைபேசி இலக்கம் 514-961-8141. Thank you.